ரக்பி விளையாட்டு வீரர் தாஜுதீன் கொலையிலே Namal Rajapaksa, ஜோசித ராஜபக்ச, ரோஹித் ராஜபக்சவுக்கு தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அதிரடி கருத்தை தெரிவித்த விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் குகன் மற்றும் லலித் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயத்திலே கோட்டாபய ராஜபக்சவுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. எனவே அவர் மிக விரைவிலே இது சார்ந்த சாட்சியம் வழங்க வேண்டும். இந்த அரசாங்கம் இந்த விடயங்கள் சார்ந்து இந்த விடயத்திற்கு தீர்வு காணும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் என்றும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு சம்பத் மனம்பெரியிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளிலே முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் பலருடைய பெயர் விவரங்களை அவர் உச்சரித்திருப்பதாகவும் அவர் தங்களோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்பதையும் இந்த சம்பத் மனம்பெரி இப்போது விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த லலித் மற்றும் குகன், அதாவது யாழ்ப்பாணத்திலே வைத்து 2012 கால பகுதியிலே கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் என்று சொல்லப்படுகின்ற சமூக செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லலாம், முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள். அதிலும் லலித் அவர்கள் முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர். அதுவும் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற, தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார்கள் இவர்கள். அப்படியான விடயத்தின் போதுதான் இவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டது என்பதும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த விசாரணைகள் பல நாட்களாகவே தொடர்ந்து நடந்து வருகின்றது. ஆனாலும் இது சார்ந்து இன்னும் தீர்வு எட்டப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் லலித் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய தந்தை மற்றும் சகோதரிகள் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சென்று முறைப்பாடொன்றை அளித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த அரசாங்கத்திலேனும் அவர்களுடைய கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து நீதி கிடைக்கும், தீர்வு ஒன்று கிடைக்கும், நீதி ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த லலித் மற்றும் குகன் ஆகியோர் யார் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக லலித் அவர்கள் மலையக பகுதியைச் சேர்ந்தவர், குகன் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள். இவர் இருவருமே சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர்கள், முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதுவும் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்களாம். அது முன்னரும் அவர்கள் பல தடவை குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நேரமும் அவர்கள் கடத்தப்படுவதற்கு முன்னரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக குரல் கொடுப்பதற்கான ஒரு போராட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருந்தார்களாம். அது தொடர்பாக ஊடக சந்திப்பையும் நடத்திவிட்டு அவர்கள் தங்களுடைய பணிகளை தொடர்வதற்கு செல்கின்ற போதுதான் நீர்வேலி பகுதியிலே வைத்து அவர்கள் கடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் கடத்தப்பட்ட சம்பவத்திலே அங்கே கண்ட சாட்சியங்கள், மக்கள் சொன்ன விடயம் என்பது, ஒரு ஹயஸ் ரக வாகனம் வந்தது, ஒரு மோட்டார் சைக்கிளும் வந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வாகனத்தில் எதனால் அவரை கடத்தி சென்றிருக்கின்றார்கள், அவர்கள் இருவரையும் கடத்தி சென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டது. தீவிர விசாரணைகளின் பின்னர் இந்த இராணுவத்தினருக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது தெரிய வந்தது. இதனால் இராணுவத்தினர், அது சார்ந்த இராணுவத்தினரும் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவிடமும் சாட்சியம், அதாவது கோட்டாபய ராஜபக்சவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்னிலையாகி சாட்சியம் வழங்க வேண்டும் என்று பல நாட்களாகவே அப்போது முதல் குறிப்பிடப்பட்டு வந்தது.
ஆனால் Gotabaya Rajapaksa அதற்கு இணங்கவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு நான் சென்று சாட்சியம் வழங்க மாட்டேன். முதல் தொடக்கத்திலே சொன்னபோது தனக்கு இருதய சிகிச்சை நடந்திருக்கின்றது, நான் அங்கே வரப்போவதில்லை என்று சொல்லியிருந்தாராம். இரண்டாவது தடவையும் யாழ்ப்பாணத்திலே சாட்சியம் வழங்குவதற்கு அவரை அழைத்த போது 2018 கால பகுதி அப்போதும் தன்னால் யாழ்ப்பாணத்துக்கு மாத்திரம் செல்ல முடியாது, இலங்கையினுடைய எந்த பாகத்திற்கு சென்றும் நான் சாட்சியம் வழங்க தயார் நீதிமன்றத்திலே, ஆனால் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு மாத்திரம் என்னால் செல்ல முடியாது, என்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதையும் தெரிவித்திருந்தாராம். பின்னர் ஜனாதிபதியாக வந்த காலத்திலும் அவர் சாட்சியம் வழங்க வரவில்லை, பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டிருந்தாராம். எனவே இப்படியான காரணங்களை காட்டி Gotabaya Rajapaksa இந்த விடயத்தை தவிர்த்து வருகின்றார். எனவே இந்த கடத்தல் விடயத்திலே Gotabaya Rajapaksa வுக்கு தொடர்பு இருக்கின்றது என்பதுதான் இதிலிருந்து புலப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே இராணுவத்திற்கு தொடர்பு இருக்கின்றது என்றால் அந்த இராணுவத்தினருக்கு உத்தரவிட்டது யார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்த லலித் மற்றும் குகன் ஆகியோருடைய உறவினர்கள், அதாவது தாய், தந்தை மற்றும் சகோதரிகள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி அங்கே வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தீவிரமாக இந்த விசாரணைகள் இடம்பெற்று இந்த அரசாங்கம் மேலும் எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தரும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்களாம். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தாஜுதீன், ரக்பி விளையாட்டு வீரரான தாஜுதீன் அவர்கள் 2012ஆம் ஆண்டு கால பகுதியிலே ஒரு விபத்தொன்றிலே இறந்து போனார். அது விபத்து தான். அந்த விபத்தானது குறிப்பாக அவர் மதுபோதையிலே இருந்தார், வேகமாக வாகனத்தை ஓட்டியதால் விபத்து ஏற்பட்டது. இதனால் விபத்து ஏற்பட்டவுடன் தீப்பற்றி எரிந்தது வாகனம். தீப்பற்றி எரியும் போது அதிலிருந்து வந்த நச்சு புகையை அவர் சுவாசித்ததால் உயிரிழந்து போனார் என்ற அடிப்படையிலே தான் அங்கே அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 2012 மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலம், ராஜபக்சக்கள் கோலோச்சி இருந்த காலம், அவர்களுடைய அதிகாரம் தான் அங்கே எங்கும் செல்லுபடியாகும் அல்லது எங்கு போனாலும் அவர்களை கடந்து எதுவும் செய்ய முடியாது என்று இருந்த காலம். எனவே அப்போது இந்த அறிக்கையும் இப்படி வந்துவிட்டது. இப்போ அதாவது நேற்றைய தினம் அவருடைய தாஜுதீன் அவர்களுடைய மாமனார் ஒரு ஊடக சந்திப்பில் குறிப்பிட்ட விடயமானது, தன்னுடைய மருமகன் அப்படி ஒன்றும் விபத்தினால் இறக்கவில்லை, விபத்து இடம்பெற்றது தான் கேள்விப்பட்ட அந்த இடத்துக்கு சென்றதாகவும், செல்கின்ற போது அந்த ஓட்டுநர் இருக்கையிலே தன்னுடைய மருமகன் இருக்கவில்லை என்றும் பயணிகள் இருக்கையிலே தான் அவர் இருந்தார், எனவே எதற்காக அவர் அங்கே இருந்திருக்க வேண்டும், அதோடு விபத்து இடம்பெற்ற போது உயிரிழப்புக்கான, அதாவது அந்த விபத்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய விபத்து அல்ல, மாறாக இங்கே ஏதோ ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது, கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலான கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். எனவே இந்த அரசாங்கமே இதற்கான சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும், நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தாஜுதீன் கொலை அல்லது தாஜுதீன் மரண விடயம் சார்ந்து பல சர்ச்சைகள் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் கூட தேர்தல் அறிக்கைகளை இதையும் ஒன்றாக முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள், தாஜுதீன் விடயத்துக்கு தீர்வு காண்போம் என்று. இப்போது இந்த அரசாங்கம் குறிப்பிடுகிற விடயம் இது ஒரு சிக்கலான ஒரு வழக்காக இருக்கின்றது, அது சார்ந்து விசாரணைகளை மேற்கொண்டவர்கள் பலர் இப்போது இறந்து விட்டார்கள், பல சாட்சியங்கள் இறந்து விட்டது, பலர் இங்கே இல்லை வெளிநாட்டிலே என்றெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இவை அத்தனையும் திரட்டி அது சார்ந்த நாங்கள் முடிவை எடுப்போம், அந்த வழக்குக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் சொல்லி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கடந்த 6ஆம் மாதம் காலப்பகுதியிலே இந்த பிரதி அமைச்சராக இருக்கின்ற மஹிந்த ஜெயசிங்க பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். நேரடியாகவே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த தாஜுதீன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றாரே ஒழிய அவர் விபத்திலே இறக்கவில்லை என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். எனவே மஹிந்த இந்த ராஜபக்சக்கள், குறிப்பாக Namal Rajapaksa, யோஷித ராஜபக்ச, ரோஹித ராஜபக்ச சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய புதல்வர்களால், மக்களால் தான், மஹிந்த ராஜபக்சவுடைய மகன்களால் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். காரணம், தாஜுதீன் அவர்கள் ஒரு ரக்பி விளையாட்டு வீரர், Namal Rajapaksa ஒரு ரக்பி விளையாட்டு வீரர், அதே போன்று யோஷித ராஜபக்சவும் ஒரு ரக்பி விளையாட்டு வீரர். எனவே இவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு அல்லது ஏதோ ஒரு கருத்தொன்றை இந்த தாஜுதீன் அவர்கள் தெரிவித்தாராம், ஏதோ ஒரு விடயம் சார்ந்த ஒரு கருத்தை தெரிவித்தாராம். அந்த விடயத்தை மையமாக கொண்டுதான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து கூட தாஜுதீன் அவர்கள் கொலை செய்யப்பட்டது இந்த ராஜபக்சக்களால் தான் என்ற அடிப்படையிலே பிரதி அமைச்சராக இருக்கிற மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருந்தார். எனவே இது சார்ந்தும் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இது சார்ந்தும் விசாரணைகள் நடத்தினால் அதுவும் ராஜபக்சக்கள் குடும்பத்தை கைகாட்டுகின்றது. இந்த குகன் மற்றும் லலித் ஆகியோர் சார்ந்த விசாரணைகள் நடத்தினால் அதுவும் ராஜபக்ச தரப்பை தான் கைகாட்டுகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கிற போது சம்பத் மனம்பரியிடம் தொடர்ச்சியாகவே விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. அவரிடமிருந்து பிழிந்து எடுக்கக்கூடிய அத்தனையும் புழிந்து எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் அவர் பல உண்மைகளை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சம்பத் மனம்பரி தொலைபேசியை தண்டவாளத்திலே வைத்து உடைத்தது முதற்கொண்டு, 2 தொலைபேசிகளையும் உடைத்தது முதற்கொண்டு, மன்னாரிலே டைகர் என்ற நபருடைய உதவியோடு தான் தப்பிச் செல்ல முயற்சித்து, இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த அந்த விடயம் முதற்கொண்டு, அதோடு தன்னுடைய துப்பாக்கியை பயன்படுத்தி தான் கஜாவை சுட்டு தள்ளினார்கள் என்ற விடயம் முதற்கொண்டு, அதோடு இந்த தனக்கு கிடைத்த அந்த 2 கொள்கலன்கள், அந்த கண்டெய்னர்கள் கொள்கலன்களையும் வழங்கியது இந்த பெக்கோ சமன் தான் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது சார்ந்த ஆவணங்கள் அத்தனையும் தன்னுடைய தொலைபேசிக்கு பெக்கோ சமன் அனுப்பியிருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தனக்கு அந்த கொள்கலன்கள் வருகின்ற போது அது ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் என்பது தெரியாது, பிற்பட்ட நாட்களிலே தான் அது தெரியும் என்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அத்தோடு தான் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற போது தன்னோடு தொடர்பில் இருந்த பல முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர்களை இப்போது அதிகாரிகள், விசாரணை அதிகாரிகளுக்கு சொல்லி இருப்பதாகவும், இப்போது ரகசியம் காக்கப்பட்டு அது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த அமைச்சர்கள் தொடர்பாக அவர்களிடமும் சில விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே சம்பத் மனம்பெரியனுடைய வாக்குமூலம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கின்றது. காரணம், இவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்தவர் தான். இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய 2018 கால பகுதியிலே இந்த பிரதேச சபை உறுப்பினராக, அதாவது உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிட்டிருந்தார். இப்படியான செயற்பாடுகளிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு, அதாவது இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள், போதைப் பொருள் வியாபாரம், இந்த ஆயுத கடத்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டும் பொதுஜன பெரமுனவோடு சேர்ந்து இயங்கி வந்தவர் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் தான் பொதுஜன பெரமுனவிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். காரணம், அவரிடமிருந்து இரண்டு அந்த கொள்கலன்கள், குறிப்பாக 50,000 கிலோ ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்கள் மீட்கப்பட்டதனால் அவரை அந்த கட்சி உடனடியாக தன்னுடைய கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியது. அதோடு அவருடைய தம்பியான பியல்ம நம்பரியை நீக்கினார்கள். எனவே அதுவரையிலே அந்த கட்சியிலே செயற்பட்டு வந்தவர் அந்த கட்சியினுடைய பல உறுப்பினர்கள், பல அமைச்சர்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு தொடர்பிலே இருந்திருக்கின்றார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதோடு மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு உறுப்பினராகவும் இவர் செயற்பட்டார், பாதுகாப்பு பணியாளராகவும் செயற்பட்டார் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. நாமல் ராஜபக்சவோடு இருந்து எடுத்த புகைப்படம், மஹிந்த ராஜபக்சவுடைய கதிரையின் பின்னால் இருக்கையின் பின்னால் இருந்து எடுத்த புகைப்படம், ஜான்சன் பெர்னாண்டோவோடு மிக நெருக்கமாக தொடர்பிலே இருந்த புகைப்படங்கள் என்று அத்தனையையும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கும் சுனில் வட்டக்கல ஊடகங்களுக்கே தெரிவித்து விட்டார். எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகள், தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாம். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் இந்த வலையிலே சிக்கப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.